நாட்டில் அதிகரித்து வரும் இனவெறி மற்றும் மதவெறி குறித்து தாம் சேகரித்துள்ள முக்கியமான தகவல்களை பற்றி விவாதிக்க ஒரு முறையான நிறுவனத்தை நிறுவுமாறு பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார்.
ජාතිවාදය පිළිබඳ, ජාතිකවාදය පිළිබඳ, ආගමික අන්තවාදය සහ විශේෂයෙන් බෙදුම්වාදය පිළිබඳ රජයේ නිර්වචනය අවශ්‍යයි. දැන් ජාතිවාදය මොකද්ද කියලා කියන්න ඕනනේ. ආගම්වාදය, ජාතිවාදය කියන්නේ ඒගොල්ලෝ බලයට එන්න කලිනුත් ඔක කිව්වා. හැබැයි ජාතිවාදය කියන්නේ මොකද්ද කියන එක නිර්වචනයක අර්ථ නිරූපණයක් තියෙන්නේ බෑ රටක. මොකද්ද මේ ජාතිවාදය කියන්නේ කියලා?
குற்றப்புலனாய்வு துறையிடம் இல்லாத தகவல்கள் கூட என்னிடம் உள்ளன. எனினும் இந்த தகவல்களை தாம் வைத்திருப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. தாம் இந்த அரசாங்கத்தை நம்புவதால் அவற்றை அரசாங்கத்தால் நிறுவப்பட்ட ஒரு உண்மையான நிறுவனத்திடம் ஒப்படைக்க விரும்புகின்றேன். மகா சங்கத்தினராக பண்டைய காலங்களிலிருந்து நாட்டையும் தேசத்தையும் பாதுகாக்கும் பொறுப்பு எங்களுக்கு உள்ளது. கடந்த காலங்களிலும் நாங்கள் அந்த கடமைகளை செய்த போதும் துரதிர்ஷ்டவசமாக எவரும் எங்களின் பேச்சை கேட்கவில்லை. அதற்கு பதிலாக நாட்டில் இனவெறியை உருவாக்கியவர்கள் போல தாம் நடத்தப்பட்டதாக அவர் தெரிவித்தார்.
දැන් පාස්කු පුපුරවාගෙන මරාගෙන මැරෙන්නේ මේ සිංහල බෞද්ධයෝ කියලා කොහොමද පුපුරවාගෙන මැරෙන්නේ මේ රට ඇතුලේ? එහෙනම් දෙමළ මිනිස්සු මරාගෙන මැරෙන බෝම්බ මේ මරාගෙන මැරෙන බෝම්බ හැදුවා මිනිස් මිනිස් බෝම්බ. මෙහෙ මුස්ලිම් අන්තවාදී කියලා පුපුරවාගෙන මැරෙන අපි මොකද්ද කරලා තියෙන්නේ? මෙහෙම දෙයක් වෙනවා කියලා කියන්න අපිට අයිතියක් නැද්ද? ඒක කියන්න ගිහපුවම පණිවිඩ කාර්යය වැඩි තියෙනවා. ඉතින් මම ඒකයි කියන්නේ ජනාධිපතිතුමා කියනවා නම් ජාතිවාදය බෑ මින් පස්සේ ආගම්. ඉතින් අපි අත් දෙකම උස්සලා එතුමාට සපෝට් එක දීලා ආශිර්වාද කළ යුතුයිනේ. ඒකනේ අපි බලාපොරොත්තුව. ප්‍රශ්නේ තිබුණේ ජාතිවාදය, ජාතිකවාදය පටලවා ගැනීමනේ. ඉතින් ඒක හින්දා අපි එතුමාට ඒ ඒ සහයෝගය උපරිම වශයෙන් දිය යුතුයි. හැබැයි මොකද්ද ජාතිවාදය, මොකද්ද ආගම්වාදය කියන එක හරියට අර්ථ නිරූපණයක් දෙන්න රටට. ඒක පාර්ලිමේන්තුවේ හරි කියන්න බෑනේ. නැත්තම් මේක නෑ ආපහු මේ මේ මහා සමාජෙත් නෙමෙයි එල්ල වෙන්නේ ඔක්කොම හිතන්නේ මේ සිංහල බෞද්ධ අය, සිංහල මේගොල්ලෝ තමයි මේ ප්‍රශ්න හදන්නේ කියලා. එහෙම තැනකනේ මේක තියෙන්නේ.
இதேவேளை இனவெறி மற்றும் மத சகிப்பின்மை இல்லாத சூழலை உருவாக்க இப்போது நாடு ஒரு நல்ல வாய்ப்பை பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு செல்வதற்கு முன்னர் சில மதிப்புமிக்க கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். தனது உரையில் எந்த ஒரு இனவெறி நடவடிக்கைகளையும் அனுமதிக்கப் போவதில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். எனவே இந்த வாக்குறுதியை தாம் மரியாதையுடனும் ஒப்புதலுடனும் முழுமையாக ஆதரிப்பதாகவும் பல வருட இனவெறி மற்றும் பிரிவினைவாதத்தால் இலங்கை தேசம் சோர்வடைந்துள்ளது என்றும் ஞானசார தேரர் இதன்போது தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.